Joy கிறிஸ்டல்டாவுடைய முதல் கணவர் யார் தெரியுமா? தெரிஞ்சாலே தூக்கி வாரி போடும். என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் திரையுலகில் பணியாற்றின ஜாய் கிறிஸ்டல்டா கடந்த 2018 இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக்கை காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா தான் தொடங்கியிருக்கு. ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு மேல கருத்து வேறுபாடு அதிகமா இருக்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. திருமணத்துக்கு பின்னாடி ஜாய் கிறிஸ்டல்டா திரைத்துறையிலிருந்து விலகி குடும்ப வாழ்க்கையை முழு கவனம் செலுத்திட்டு வந்தாங்க. ஆனா 5 ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்த இந்த தம்பதிக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுக்கு அப்புறமா 2023ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே பரஸ்பர விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. இவங்களுடைய பிரிவு திரையுலக ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜே ஜே ஃபெட்ரிக் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு முத்திரை பதித்திருக்கக்கூடிய இயக்குனர். இவர் இயக்கியிருக்க பொன்மகள் வந்தால் திரைப்படம் நடிகை ஜோதிகாவுடைய முக்கியமான படங்கள்ல ஒன்னா இருந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நடிகர் பிரசாந்த் நடிப்புல அந்தகன் திரைப்படம் இருக்கு இல்லையா, அதனை இயக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபெட்ரிக் ஒப்பந்தமாயிருக்காரு. இந்த படம் ஹிந்தி திரைப்படமான அந்தாதூன் படத்தினுடைய ரீமேக்கா இருந்துட்டு இருக்கு. ஆனா சில தனிப்பட்ட காரணங்கள்னால பாத்தீங்கன்னா ஃபெட்ரிக் இந்த படத்துல இருந்து விலகி இருக்காரு. இதுக்கப்புறமா பிரசாந்துடைய தந்தையும் அனுபவமிக்க இயக்குனரான தியாகராஜன் அந்தகனை எடுத்திருக்காங்க. ஜாய் கிறிஸ்டல்டா திரைத்துறை பங்களிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபெட்ரிக்குடனான திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் குறிப்பிடத்தகுந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய தொழில்துறை வாழ்க்கையை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருந்தாங்க. டிசம்பர் 2023 பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா புகைப்படங்கள்லாம் வெளியில வருது. அவர் ஏற்கனவே திருமணமானவர், அபிஷியலா டிவோர்ஸும் வாங்கவே இல்லை. இந்த பிரச்சனை அப்படின்றது பெரிய பேசு பொருளா இருக்கு. காரணம் என்னன்னா அபிஷியலா டிவோர்ஸ் ஆகாதவங்களுக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கு செல்லாத கல்யாணம் தான். அப்படி இருக்கும்போது ஜாய் கிறிஸ்டல்டா எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரியவே இல்லைன்னு ஒரு குழப்பம் இருந்தது. வரிசையா அவங்களுடைய நெருக்கமான புகைப்படங்கள், நெருக்கமான வீடியோக்கள் ஒவ்வொன்னையும் பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு சப்போர்ட் வருது, இன்னொரு பக்கம் நெகட்டிவான நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. குழந்தைய ஜாய் கிறிஸ்டல்டா வந்து வேணும்னு சொன்னாங்க, கருவை கலைக்க சொன்னாரு மாதம்பட்டி, அடிச்சிருக்காரு, அதுக்கப்புறமா பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு வெளியில இன்டர்வியூல அவங்க பேச பேச பெரிய பப்ளிசிட்டி ஸ்டண்டா தான் இது எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.